எல்லா இடத்துலையும் 2 வாகனம்னு சொல்லுவோம், மயில் சேவல்னு. இங்கே எப்படி தெரியுமா, 4 வாகனம், ஆடு யானை, 4 வாகனம். எங்கே நம்ம திருப்பரங்குன்றத்தில் மயில் சேவல் யானை ஆடு, 4 வாகனம் நம்ம திருப்பரங்குன்றத்தில். ஒரே சந்தோஷம், ஏன்னா கல்யாணம் நடந்த இடமும், அதனால் அவருக்கு 4 வாகனம். திருப்பரங்குன்றத்தில் என்ன ஒரு பெரிய ஒரு விசேஷம்னா, இந்த தலத்தில் தான் முருகன் தெய்வானையோட அமர்ந்த கோலத்தில் காட்சி தரார். இந்த தலத்தில் இது ஒரு சிறப்பாக இருந்தாலும் இங்கே சிவனுக்கு பேர் சத்தியகிரீஸ்வரர்னு பேர். சத்தியகிரீஸ்வரர்னதும் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னா உங்களுக்கே தெரியும், தர்மியை நக்கீரன் குறை கண்டுபிடிச்சார் இல்லையா? அப்போது வந்து சிவபெருமானையே கொஞ்சம் நக்கீரர் கொஞ்சம் கோபமாக பேசிட்டார். அதனால் இங்கே வந்து மன்னிப்பு கேட்டு நம்ம சத்தியகிரீஸ்வரர்கிட்ட தான் வந்து இங்கே வேண்டுதல் பண்ணார். அப்பேற்பட்ட ஒரு மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பரங்குன்ற இடம். தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் இங்கே பொறுத்து காத்து ரட்சிப்பார் நம்ம தெய்வான கோலத்தோடு அமர்ந்த கோலத்தில் இருக்கிற நம்ம சுப்பிரமணிய சுவாமி.